வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரையில் மூன்று லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார்.
திருகோணமலையில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக பல தாழ்நில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கிண்ணியா மாஞ்சோலை பாலம் உடைந்துள்ளமையினால் போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளது. மாவிலாறின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் மாவடிச்சேனையில் உள்ள நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். குட்டிகராட்சி மற்றும் குறிச்சாக்கேணி பாலம் நீரில் மூழ்கியுள்ளமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வீதியை மூடி வெள்ளம் பாய்வதால் கிண்ணியா தம்பலகாமம் வீதியுடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. மூதூர் பகுதியிலுள்ள பல கிராமங்களுக்கான தரைவழி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக ஏ பதினைந்து வீதியில் தோப்பூர், ஈச்சிலம்பற்று, வெருகல், மண்சேனை மற்றும் மாவடிச்சேனை ஆகிய பகுதிகளுக்கான போக்குவரத்தினை பாதுகாப்பு கருதி போலீசார் இடைநிறுத்தியுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடிய சீரற்ற வானிலை இன்றும் தொடர்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் குளங்கள் வான் பாய்வதால் மக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர்ந்துள்ளனர். பரந்தன் முல்லைத்தீவு வீதி நெத்தலியாறு தற்காலிக பாலத்தினூடாக போக்குவரத்து அசௌகரியங்களுக்கு மத்தியில் இடம்பெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இதேவேளை பரந்தன் முல்லைத்தீவு வீதியூடாக வட்டக்கச்சி செல்லும் பெரியகுளம் வீதி வெள்ளத்தினால் நிறைந்து காணப்படுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பகமுவ பிரதேச சபைக்குட்பட்ட மஸ்கெலியா பிரவுன்விக் தோட்டத்தின் எமலினா பிரிவில் மண்சரிவு காரணமாக பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு பேர் இடம்பெயர்ந்து மொட்டிங்ஹாம் tamil வித்யாலயத்தில் தற்காலிகமாக தங்கியுள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட மண் சரிவை அடுத்து இவர்கள் பாடசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று சீரற்ற வானிலை ஓரளவு வழமைக்கு திரும்பியுள்ள போதிலும் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். பட்டாபுரம், கோயில் போரத்தீவு, பெரிய போரத்தீவு, பழுகாமம் போன்ற கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் பெரிய போரத்தீவு பாரதி வித்யாலயத்தில் பட்டாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த நூற்றி பதினாறு குடும்பங்களின் முன்னூற்று எண்பத்தி ஏழு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடும் மழை தொடர்வதால் தற்காலிக வீடுகளில் வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். இந்துபுரம், பனிச்சம்குளம், சிராட்டிக்குளம், துணுக்காய், முள்ளியவாய்க்கால், முத்தையன்கட்டு, மாணிக்கபுரம், கொக்கிளாய், தண்டுவான், பண்டாரவண்ணி உள்ளிட்ட கிராமங்களில் மழை வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். முத்தையன்கட்டு பகுதியில் நூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி எழுபது பேர் முத்தையன்கட்டு இடதுக்கரை tamil வித்யாலயத்தில் தொடர்ந்தும் தங்கியுள்ளனர். இதேவேளை முத்தையன்கட்டு குளம் வான்பாயும் காட்சி எமது கேமராவில் பதிவானது. மாவட்டத்தின் குளங்கள் பலவும் நீர் நிரம்பி காணப்படுவதாகவும் எமது செய்தியாளர் கூறுகின்றார்.
புத்தளம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த மழை தற்போது ஓய்ந்துள்ளது. எனினும் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக மாவட்டத்தின் பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் ஏழாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி எட்டாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் இரண்டாயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி நான்கு பேர் முப்பத்தி ஒன்பது தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தின் பல பிரதான வீதிகள் மற்றும் குறுக்கு வீதிகளில் தடைப்பட்டுள்ள போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். அத்துடன் தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் ஏழு வான்கதவுகளும், ராஜாங்க நீர்த்தேக்கத்தின் பதினாறு வான்கதவுகளும், இங்கினிமிட்டிய நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகளும், தம்போவ நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. மன்னாரில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் முருங்கனில் இருந்து சிலாவத்துறை செல்கின்ற வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதேவேளை முசலி பகுதிக்கான வீதிகள் அனைத்தும் வெள்ளம் காரணமாக மூடப்பட்டுள்ளமையினால் அந்த பகுதி மக்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். ஆறாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து பேர் முப்பத்தி ஒரு நலன்புரி நிலையங்களில் இடம்பெயர்ந்து தங்கியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு குறிப்பிடுகின்றது. கலேவல வெவமடில நீர்த்தேக்கத்தில் நீர் நிரம்பியுள்ள நிலையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.